ஓம் சாந்தி. பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முரளி, BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இரட்டை கிரீடமுள்ள ராஜாவாக ஆக வேண்டும் என்றால் நன்றாக சேவை செய்யுங்கள், பிரஜைகளை உருவாக்குங்கள். சங்கம யுகத்தில் நீங்கள் சேவை நீங்கள் சேவைதான் செய்ய வேண்டும். இதில்தான் நன்மை இருக்கிறது. கேள்வி: பழைய உலகத்தின் விநாசத்திற்கு முன்னால் ஒவ்வொருவரும் எந்த ஒரு அலங்காரம் செய்ய வேண்டும்? பதில்: குழந்தைகளாகிய நீங்கள் யோக பலத்தின் மூலம் தங்களுடைய அலங்காரம் செய்யுங்கள். இந்த யோக பலத்தின் மூலம்தான் முழு உலகமும் தூய்மையாகும். நீங்கள் இப்போது வானப்பிரஸ்த நிலைக்கு செல்ல வேண்டும். ஆகையினால் இந்த சரீரத்தை அலங்காரம் செய்வதற்கான அவசியமே இல்லை. இது ஒரு பைசாவிற்கும் பிரயோஜனம் இல்லாதது. இதிலிருந்து பற்றுதலை நீக்கிவிடுங்கள். நாசத்திற்கு முன்பாக பாபாவிற்கு சமமாக இரக்க மனமுடையவராகி தன்னுடைய மற்றும் பிறருக்கும் அலங்காரம், அதாவது குணங்களால் செய்யுங்கள். கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோலாகுங்கள். ஓம் சாந்தி. பாபா துணை ஆவ பாபா தூய்மை ஆவதற்காக வழியை சொல்ல வருகின்றார் என்பதை குழந்தைகள் இப்போது நல்ல விதத்தில் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அவரை இந்த ஒரு விஷயத்திற்காக மட்டுமே அழைக்கப்படுகிறது. வந்து எங்களை தூய்மை அற்ற நிலையிலிருந்து தூய்மை ஆக்குங்கள். ஏனென்றால் தூய்மையான உலகம் கடந்து விட்டது. இப்போது தூய்மை அற்ற உலகமாக இருக்கிறது. தூய்மையான உலகம் எப்போது சென்றது, எவ்வளவு காலம் ஆயிற்று என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. பாபா மீண்டும் இந்த பிரம்மா உடலில் வந்திருக்கிறார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். நீங்கள் தான் அழைத்தீர்கள், பாபா தூய்மையற்று எங்களை வந்து தூய்மை ஆக்குங்கள், நாங்கள் எவ்வாறு தூய்மையாவது என்று. அதனால் தந்தை வந்திருக்கின்றார் வழிகாட்டுவதற்காக. மேலும் நீங்கள் பாபாவை நன்றாக தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பாபாவை நினைவு செய்யுங்கள். பாபா டைரக்ஷன் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். மேலும் உங்களுக்கு எவ்வளவு அளவற்ற பைசா கொடுத்தேன் என்று பாபா குழந்தைகளாகிய உங்களிடம் கேட்கின்றார். உங்களை சொர்க்கத்தின் எஜமானர்களாக மாற்றினேன். பிறகு அவை அனைத்தும் எங்கே சென்றது? இந்த அளவிற்கு எதுவும் இல்லாதவர்களாக எப்படி ஆனீர்கள்? பிறகு இப்போது நான் வந்திருக்கின்றேன். நீங்கள் எவ்வளவு பல மடங்கு பாக்கியவான்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த விஷயங்களை மனிதர்கள் யாரும் தெரிந்திருக்கவில்லை. இப்போது இந்த பழைய உலகத்தில் இருக்க வேண்டியதில்லை, இது அழிய வேண்டும்.
யார் எவ்வளவுதான் அழகாக இருந்தாலும் இந்த சரீரம் கூட பழையது, ஒரு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாதது. இந்த உலகமே இன்னும் கொஞ்ச காலத்திற்காகத்தான் ஆகும். ஏதாவது இடம் இருக்கிறதா என்ன? அமர்ந்து அமர்ந்து மனிதனுக்கு என்னவாகிறது? இதயமே நின்று விடுகிறது. மனிதர்களின் வாழ்க்கை நம்பிக்கை இல்லாதது. சத்தியுகத்தில் அப்படி இருக்குமா என்ன? நன்றாக யோசித்து பாருங்கள். நாம் இப்போது அமரலோகம் செல்கின்றோம். அரைக்கல்பம் பொய்யான கதைகளை கேட்டு கேட்டு வந்தோம். இப்பொழுதுதான் அமரக்கதை கேட்கின்றோம். மேலும் வரதானம், தலைவரை எப்போதும் கூடவே வைத்து இணைந்த சொரூபத்தின் அனுபவம் செய்யக்கூடிய விசேஷ நடிகராக. ஸ்லோகன்: தன்னை இந்த பழைய உலகின் விருந்தாளி என்று புரிந்து கொள்ளும் போது பழைய சம்ஸ்காரம் மற்றும் சங்கல்பங்களை விரட்டிவிட முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பக்தி மார்க்கத்தில் ஒரு கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று கூறிவிட்டனர். அதை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகின்றார் பாருங்கள். பழைய உலகத்தின் ஆயுள் எவ்வளவு என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. உறுதியான கட்டடம் கட்டுங்கள் என்றால் இதனுடைய ஆயுள் இத்தனை ஆண்டுகள் இருக்கும் என்று கூறுவார்கள். அரைகுறையான கட்டடம் கட்டினால் இதனுடைய ஆயுள் இத்தனை ஆண்டுகள் இருக்கும் என்றும் சொல்வார்கள். இது எத்தனை ஆண்டுகள் வரை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த முழு உலகத்தின் ஆயுள் எவ்வளவு என்பது மனிதர்களுக்கு தெரியாது. எனவே கண்டிப்பாக பாபா வந்துதான் சொல்ல வேண்டியிருக்கும். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, இப்போது இந்த பழைய உலகம் முடிய வேண்டும். புதிய தூய்மையான உலகம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. புதிய உலகத்தில் மிகவும் மனிதர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். புதிய உலகம் சத்தியுகமாகும். அதை சுகதாமம் என்று சொல்கிறோம். இது துக்கதாமம். இதனுடைய முடிவு கண்டிப்பாக வர வேண்டும். பிறகு சுகதாமத்தின் வரலாறு திரும்பவும் நடக்க வேண்டும். அனைவருக்கும் இதனை புரிய வைக்க வேண்டும். அவர் டைரக்ஷன் கொடுக்கிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். மேலும் மற்றவர்களுக்கும் இந்த வழியை சொல்லுங்கள். லௌகிக தந்தையை அனைவரும் தெரிந்திருக்கிறார்கள். பரலௌகிக தந்தையை தெரிந்திருக்கவில்லை. சர்வவியாபி என்று சொல்லிவிடுகின்றனர். கச்ச அவதாரம், மச்ச அவதாரம் இதெல்லாம் சொல்லிவிடுகிறார்கள். மேலும் எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள் பிறவிகளில் கொண்டு சென்று விட்டார்கள். எண்பத்தி நான்கு பிறவிகள் தான். இதனை பாபா வந்து புரிய வைக்கின்றார். மேலும் ஒருவேளை சர்வவியாபி நீங்க என்று நீங்கள் சொன்னால் கல்லு முள்ளு நாய் பன்றி பூனை எல்லாவற்றிலும் இருப்பதாகத்தானே அர்த்தமாகும்.
அப்போ ஆஸ்தியை யாரிடம் இருந்து பெறுவீர்கள்? யாரை வணங்குவீர்கள்? தேவதைகளின் பூஜையும் செய்கிறார்கள், ஆனால் யாருடைய தொழிலையும் தெரிந்திருக்கவில்லை. இந்த விஷயங்கள் எல்லாம் அறியாமல் இருக்கிறார்கள். முதன் முதலில் இந்த கல்பத்தின் ஆயுளை எவ்வளவு என்று தந்தை நமக்கு புரிய வைத்திருக்கிறார். ஐயாயிரம் வருடங்கள் கொண்டதுதான் ஒரு கல்பம், அதில் நான்கு யுகங்கள் இருக்கிறது என்று படங்கள் வைத்து அதனை நன்றாக புரிய வைக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. ஏனால் அவர்களும் பாபாவிடமிருந்து ஆஸ்தியை அடைய வேண்டும். ஆகவே கல்பத்தின் ஆயுள் ஐயாயிரம் வருடம் மட்டுமே தான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த உலகம் நரகம் போன்று இருக்கிறது. இது கூடிய விரைவில் என்ன ஆகப் போகிறது என்பதை பற்றி தந்தை சொல்கின்றார். நாம் இப்போது அமரலோகம் செல்கின்றோம். அரை கல்பம் பொய்யான கதைகளை கேட்டு வந்தோம். இப்போது நாம் அம அமரலோகம் செல்ல போகின்றோம் என்ற குஷி உங்களுக்கு நிறைய இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த மரணலோகத்தின் கடைசியாகும். நாம் குஷியின் பொக்கிஷத்தை இங்கே நிரப்பிக் கொண்டு செல்கிறோம். எனவே இந்த வருமானத்தை ஈட்டுவதில், பையை நிரப்புவதில் நன்றாக ஈடுபட வேண்டும். நேரத்தை வீணாக்கக்கூடாது. இப்போது மற்றவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், பையை நிரப்ப வேண்டும். அவ்வளவுதான். இரக்க மனமுடையவர்களாக எப்படி ஆவது என்று பாபா கற்றுத்தருகிறார். கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோலாகுங்கள். இந்த கேள்வியை எந்த சன்னியாசியோ வித்வான்களோ கேட்க முடியாது. சொர்க்கம் எங்கிருக்கிறது, நரகம் எங்கிருக்கிறது என்று அவர்களுக்கு என்ன தெரியும்? எவ்வளவுதான் பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்களாக இருக்கட்டும், விமானப்படை தளபதியாக கூட இருக்கட்டும், மேலும் கப்பல் படை தளபதியாக கூட இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு முன்னால் இவர்கள் எல்லாம் என்ன? ஒன்றுமே கிடையாது. மீதி இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். சொர்க்கத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. இந்த சமயம் எல்லா பக்கங்களிலும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு அவர்களுடைய விமானங்கள் அல்லது இராணுவத்திற்கு அவசியம் இருக்காது. இவை அனைத்தும் அழிந்துவிடும். மீதம் கொஞ்சம் மனிதர்கள் இருப்பார்கள். இந்த விளக்குகள், விமானங்கள் போன்றவை இருக்கும். ஆனால் உலகம் எவ்வளவு சிறியதாக இருக்கும். பாரதம் தான் இருக்கும். மாடல்கள் எப்படி சிறியதாக உருவாக்குகின்றார்களோ அது போலாகும். கடைசியில் மரணம் எப்படி வரும் என்று வேறு யாருடைய புத்தியிலும் இருக்காது. மரணம் நேர் எதிரிலேயே நிற்கிறது என்போம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எங்கு அணுகுண்டு அவங்க சொல்றாங்க வெளிநாட்டினர், நாங்கள் இங்கு அமர்ந்து கொண்டே அணுகுண்டுகளை வீசுவோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எங்கு வீழ்கிறதோ அங்கு அனைத்தும் அழிந்துவிடும். இராணுவம் போன்று எதற்கும் அவசியமே இல்லை. ஒவ்வொரு விமானம் கூட கோடிக்கணக்கான கணக்கில் செலவை சாப்பிட்டு விடுகிறது. அனைவரிடமும் எவ்வளவு தங்கம் இருக்கிறது, டென் டென்னாக தங்கம் இரு, அவை அனைத்தும் கடலுக்குள் சென்றுவிடும். ஆகவே மகா பாபா எதிர்காலத்தின் எச்சரிக்கை கொடுக்கின்றார். ஏனென்றால் இருக்கின்றவைகளை தன்னுடைய சாப்பாடு, உடை, மருத்துவ செலவும் முக்கியமானவற்றுக்கு செலவு செய்து மீதி இருப்பதை வீணாக செலவு செய்யாமல், நேரத்தை வீணாக்காமல் நினைவு, சேவை எல்லாம் செய்யுங்கள் என்று நமக்கு கூறுகின்றார். ஓம் சாந்தி.
என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.
எத்தனை சந்தோஷத்தை நீ வரம் அருள்ந்தாய், எத்தனை சந்தோஷத்தை நீ வரம் அருள்ந்தாய், அத்தனையும் அர்ப்பணித்து பூர்த்தி செய்வேன், அத்தனையும் அர்ப்பணித்து பூர்த்தி செய்வேன். என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.
உண்மை நெஞ்சின் பிரேமைக்கவன் தன்னை கொடுப்பான். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.
என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். உணர்வுக்கு நீ ஒளியேற்றி நன்மைகள் செய்தாய், தியாகம் செய்து நமக்கு இன்ப உலகம் தந்தாய். உணர்வுக்கு நீ ஒளியேற்றி நன்மைகள் செய்தாய், தியாகம் செய்து நமக்கு இன்ப உலகம் தந்தாய். உள்ளம் சொல்லும் உன்னிடம், ஓ உள்ளம் சொல்லும் உன்னிடம் சரணடைய அன்பாலே, உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். ஆம், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். துன்பத்தீயின் கவலைகளை அற்றதாக்கினாய், என்னென்னவோ சிறப்புகளால் அலங்கரித்தாய். உண்மையில் என் வாக்கியம், ஓ உண்மையில் என் வாக்கியம் பகவானுடன் நான். உண்மையில் என் வாக்கியம் பகவானுடன் நான். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.